வணக்கம் வணக்கம் செல்ல குழந்தைங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்க பூங்குடியத்தை. இன்னைக்கு நான் என்ன கதை சொல்ல போறேன்னு தெரியுமா? மியாவ் மியாவ் தத்துவம் தான் இன்னைக்கு நாம கேட்க போற கதையோட பேர். ஒரு பூ ஒரு பூதம் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட கதை. இதை எழுதியவர் மருதன். வானம் பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. மருதன் தமிழ்ல மிக முக்கியமான எழுத்தாளர். நிறைய அரசியல் வரலாற்று நூல்கள் எல்லாம் எழுதியிருக்காரு. குழந்தைகளுக்காகவும் தொடர்ச்சியா எழுதிக்கிட்டு இருக்காரு. கோகுலம், சுட்டி விகடன் இதழ்கள்லையும் இவருடைய கதை கட்டுரைகள் எல்லாமே வந்திருக்கு. இப்போ வாங்க மியாவ் தத்துவம் கதைக்குள்ள போகலாமா? இஷிகுரோ அப்படின்ற பையன் நைட்டெல்லாம் புரண்டு புரண்டு பார்க்கறான், தூக்கமே வரல. ஏன்னா அடுத்த நாள் காலையில அவன் கியாடோ அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஒரு மிகப்பெரிய பௌத்த மடாலயத்துல பள்ளிக்கூடம் போய் சேர போறான். புது பள்ளி, புது ஆசிரியர்கள், புதிய பாடம் எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரே ஆர்வம், தூக்கமே வரல. ரொம்ப ரொம்ப புகழ் வாய்ந்த பள்ளிக்கூடத்துல இடம் கிடைச்சிருக்கு ஐயோ அப்படிங்கிற சந்தோஷத்திலேயே புரண்டு புரண்டு பார்க்கறான், தூக்கமே வரல. அவனோட அம்மா அப்பாவும் பல முறை அவங்ககிட்ட திருப்பி திருப்பி கேட்டாங்க, டே கண்ணு, உண்மையாவே அந்த பௌத்த பள்ளியில போய் சேர போறியா அப்படின்னு. ஆமாம்மா அப்படின்னு சொல்றான். கண்ணு, அங்க பாடெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குமாமே. தெரியும்மா, ரொம்ப கடினமான பாடத்தை படிச்சா தானம்மா எனக்கு நான் உன் மகன் நல்ல அறிவுள்ள பையனா வளர முடியும். கண்ணு, அதெல்லாம் நீ படிச்சுடுவே எங்களுக்கு தெரியும். ஆனா எங்களை விட்டு பிரிஞ்சு நீ அங்கேயே தங்கி படிக்க போறியா, அது உனக்கு விருப்பம் இருக்கா அப்படின்னு கேக்குறா. அது ஒண்ணுதாம்மா கஷ்டமா இருக்கு, ஆனாலும் படிக்கணும் அப்படின்னா அந்த கஷ்டத்தை தாங்கித்தானம்மா ஆகணும். தயவு செய்து அந்த மடாலயத்துல நான் சேர்ந்து படிக்கிறதுக்கு நீங்க எனக்கு அனுமதி தரணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். வேற வழியே இல்லாம அவனோட அப்பா அம்மா அம்மாவும் சம்மதிச்சிட்டாங்க. அடுத்த நாள் காலையில இஷிகிரோ அம்மா அப்பா எல்லாருமே அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்துக்கு போறாங்க. உள்ள போனதையுமே ஒரு பிரம்மாண்டமான புத்தர் சிலை அவங்கள வரவேற்குது. அந்த புத்தர் சிலைய அப்படியே அவன் நிமிந்து பாக்குறான். அம்மாடி, எவ்வளோ பெரிய புத்தர் சிலை, அப்படியே வானத்தையே தொடுற அளவுக்கு உயரமா இருந்ததா. அதை பார்த்துட்டு வியந்துட்டே வந்தா ஒரு பெரிய மைதானம். அந்த மைதானத்தை தாண்டி உள்ள போனா புத்தரை வழிபடுறதுக்கு ஒரு இடம் இருந்துச்சா. அங்க அப்ப அமைதியா ஒரு பாட்டு சத்தம் கேட்டுட்டு இருந்துச்சு. புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் கரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி அப்படிங்கிற பாட்டு சத்தத்தை கேட்டுட்டே இவங்க கல்வி போதிக்கிற இடத்துக்கு போனாங்க. அங்க விளையாட்டு மைதானம், அதுக்கு பக்கத்துல தான் குழந்தைகளா தங்குறதுக்கான இருப்பிடங்கள் இருந்துச்சு. அந்த இடம் போய் அறிமுகப்படுத்தினதுமே அப்பா அம்மா எல்லாரும் விடை பெற்று போயிட்டாங்க. இஷிகுரோக்கு ரொம்ப கஷ்டம்தான் அம்மாவை அப்பாவை விட்டு பிரிய. ஆனாலும் ரொம்ப நல்ல பள்ளிக்கூடத்துல படிக்க போறேன்னு சந்தோஷத்துல பொறுத்துக்கிட்டு அமைதியா இருந்தா. வரவேற்பறையில நடுவுல இருக்கிற மர நாற்காலியில அவன் போய் அமர்ந்துட்டான். தம்பி, கொஞ்ச நேரம் இங்கேயே காத்திரு, ஆசிரியர்கிட்ட இருந்து அழைப்பு வந்ததும் நீ உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துறவி உள்ள போனார். இசிகுரோவும் சரின்னு சொல்லிட்டு காத்திருக்கா. 1 மணி நேரமாச்சு, 2 மணி நேரமாச்சு, 3 மணி நேரமாச்சு, யாருமே வரல. மத்தியான சாப்பாட்டு வேலை. இசிகுரோக்கு பயங்கரமான பசி. அப்படியே அங்கேயும் இங்கேயும் சுத்தி சுத்தி பார்க்கறான். அந்த அறைக்கு வெளியே நிறைய மரங்கள் வரிசையா இருக்குதா. அப்படியே கைக்கு எட்டுற தூரத்துல கொய்யாப்பழங்கள் பழுத்து தொங்கிட்டு இருந்தது ஒரு மரத்துல. அதுக்கு கொஞ்சம் தள்ளி ஆப்பிள் மரங்கள், அப்புறம் நகாப்பழ மரங்கள்னு வரிசையா இருக்குது. ஆஹா, அதை பறிச்சு சாப்பிடலாமா அப்படின்னு ஆசை வந்தாலும் இவன் அமைதியா கட்டுப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் தூரம் நடந்துட்டு மறுபடியும் அதே இருக்கையில அமர்ந்துட்டான். மாலை நேரம், இருள் வந்துருச்சு. அப்பதான் அந்த துறவி வந்து, இஷிகரோ, ஆசிரியர் உன்னை அழைக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போறா. அப்படி இஷிகரோவும் அவரை தொடர்ந்து போறா. அப்படி கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு குடில். அந்த குடில்ல ஒரு நீண்ட வெள்ளை தாடி உள்ள ஒரு மனிதர் அமர்ந்திருக்கார். அவர்தான் அந்த மடாலயத்தோட பெரிய குரு. வா இஷிகரோ, உன்னிடம் ஒரு கேள்வி கேட்பேன், அதற்கு நீ விடையளித்தால் தான் உன்னை இங்கே சேர்த்து கொள்வேன் அப்படின்னு சொன்னாரா. கேளுங்கள் குருவே அப்படின்னு இஷிகரோ சொல்றா. காலையிலேயே வந்தாய், இப்போது இரவாகிவிட்டது, இவ்வளவு நேரம் என்ன செய்து கொண்டிருந்தாய்? நான் காத்து கொண்டிருந்தேன் குருவே. பசித்திருக்குமே, ஏதாவது சாப்பிட்டாயா? ஆம், பசித்தது குருவே, ஆனால் சாப்பிடவில்லை. அங்குதான் பழங்கள் நிறைந்த மரங்கள் இருந்திருக்குமே, அதை பறித்து நீ சாப்பிட்டிருக்கலாமே, ஏன் சாப்பிடவில்லை? காத்திரு என்று மட்டும்தானே துறவி சொன்னார், சாப்பிடு என்று அவர் சொல்லவில்லையே குருவே அப்படின்னு சொன்னதி ஆசிரியருக்கு ஒரே மகிழ்ச்சி. புன்னகையோடு, இஷிகிரோ ஷபாஷ், உன்னை இந்த மடாலயத்தில் சேர்த்து கொள்கிறேன். ஒரு மாணவனுக்கு இருக்க வேண்டிய அடிப்படையான கீழ்ப்படிதல் எனும் குணம் உன்னிடம் சரியாக இருக்கிறது அப்படின்னு அவரு பாராட்டினார். இவனும் ரொம்ப சந்தோஷமா அந்த மடாலயத்துல தங்கிட்டான். அடுத்த நாள் காலையில அவனோட வகுப்பறையில அமர்ந்திருக்கான். ஆசிரியர் உள்ள வந்ததும் எல்லா மாணவர்களும் வணக்கம் செலுத்தினாங்க. உடனே ஆசிரியர் சொன்னார், மாணவர்களே, இன்னும் 10 நிமிடங்களில் பாடம் தொடங்கிவிடும், அதற்கு முன்பு உங்கள் வேலையை முடித்து கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லி முடிச்சாரோ இல்லையோ, பசங்களா குடு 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 குடுன்னு எல்லாம் வெளியே ஓடுறாங்க. வெளியே ஒரே சத்தம், குடுகுடுன்னு அங்க ஓடுறாங்க இங்க ஓடுறாங்க, ஏதோ மியாவ் மியாவ்னு சத்தமெல்லாம் கேக்குது. இவனுக்கு ஒண்ணுமே புரியல. திரு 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 திருன்னு முழிச்சிட்டு நின்னுட்டு இருக்கா. அப்ப ஆசிரியர் வந்து சொல்றாரு, ஓ, உனக்கு இது முதல் நாள் அல்லவா, இங்கு கடைபிடிக்கிற முக்கியமான விஷயத்த சொல்ற. நாம ஒவ்வொரு நாளும் பாடம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு மாணவனும் ஒரு பூனையை பிடிச்சி தோட்டத்துல கட்டணும், அதுக்கு பின்னாடி தான் பாடம் தொடங்குன்னு. இஷிகுரோவுக்கு ஒண்ணுமே புரியல. பூனையை பிடிச்சி கட்டணுமா? ஐயோ, என்னடா இது? குருவே மன்னிக்கவும் குருவே, எனக்கு ஒன்றுமே புரியவில்லை அப்படிங்கிறா. இந்த மடாலயம் முழுக்க நிறைய பூனைகளை வளர்த்துட்டு இருக்கோம். அந்த பூனைகள் தான் நமக்கு அறிவையும் ஞானத்தையும் கொடுக்குது. பூனையை வசப்படுத்தாத மாணவனால கல்வியை வசப்படுத்த முடியாது. கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளா இந்த பழக்கம் நடைமுறையில் இருக்குது. இந்த மடாலயத்தை ஆரம்பிச்சு வச்ச கசுவோ முதல் முறையா இந்த வழக்கத்தை அவரு தான் ஆரம்பிச்சு வச்சார். நூலகத்துக்கு போய் அவருடைய படைப்புகளை எல்லாம் எடுத்து நீ பார் அப்படின்னு சொல்லிட்டார். இஷிகரோவுக்கு ஒரே குழப்பம். இங்க பார்த்தா மைதானத்துல மாணவர்கள் எல்லாம் ஆளுக்கு ஒரு பூனையை துரத்துறாங்க. மியாவ், மியாவ், மியாவ் அப்படின்னு பூனைங்க ஓடுது. இவங்களும் விடுவனான்னு சொல்லிட்டு துரத்துறாங்க. ஒரு சிலருக்கு உடனே சிக்கிச்சு, சிலர்னால முடியல. பூனையை துரத்திக்கிட்டு தள்ள குப்புற தெறிக்க ஓடுறாங்க. இஷிகுரோவும் கொஞ்சம் தூரம் ஓடி பார்த்தா ஒரு பழுப்பு நிற பூனைக்குட்டி கிடைச்சிச்சு. இவன் அந்த குட்டி பூனையை கொண்டு போனா கொஞ்சம் அறிவு தான் கிடைக்குன்னு சொல்லுவாங்களே, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூனைய அங்க இருக்கிற தூணுல கட்டி வச்சுட்டான். ஒவ்வொரு தூண்லையும் ஒரு பூனை கட்டி இருக்கு. மியாவ், மியாவ் அப்படிங்கிற சத்தம் தான் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. கட்டி வச்ச உடனே எல்லா பூனையும் அமைதியாயிருச்சு. அன்னைக்கு எடுத்த பாடம் எதுவுமே அவனுக்கு பெருசா அவனோட கவனத்தை ஈர்க்கவே இல்லை. எங்க நூலகம் இருக்கு அப்படின்னு வகுப்பு முடிஞ்சதும் நூலகத்துக்கு போறான். பார்த்தா அவ்வளவு புத்தகங்கள், பூனை படம் போட்ட குண்டு குண்டு புத்தகங்கள் நிறைய இருந்துச்சாம். சில தலைப்புகளை படிச்சு பார்க்கறா. ஏன் பூனை அவசியம், பூனையும் அறிவும், உன் பூனை எங்கே, கசுவோ சொன்ன பூனை தத்துவம், புத்தரும் பூனையும், மியாவ் தத்துவம், ஞானம் பெற்ற பூனை அப்படின்னு ஏகப்பட்ட புத்தகங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் படிச்சு பார்த்து பெரிய புக்குகளை எல்லாம் புரட்டி பார்த்தா எல்லாம் பெரிய பெரிய தத்துவம், கடினமான வார்த்தை, கடினமான விஷயங்கள். அவனுக்கு அதெல்லாம் பிடிக்கவே இல்லை. கொஞ்ச தூரம் தள்ளி பார்த்தா கஷுவோட படைப்புகளை எடுத்து வச்சு பார்க்குறா. அப்படி அவருடைய வாழ்க்கை வரலாறு தூசு படிஞ்சு கிடந்துச்சு. சரி, இதை எடுத்து படிப்போம் அப்படின்னு படிக்கிறா. ரொம்ப விறுவிறுப்பான இருந்துச்சு. குழந்தைகளுக்கு புரியக்கூடிய சுலபமான மொழி, அழகான வாக்கியம், சில இடத்துல நகைச்சுவையில புன்னகை கூட வந்தது. புத்தகம்னா இப்படி எல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ அந்த புத்தகத்தை படிச்சுக்கிட்டே இருக்கா. ஒரு இடத்துல கஷுவோ எழுதியிருக்காரு, நான் வாசிப்பதற்காக அமர்ந்தேன். ஒரு பூனை எங்கிருந்தோ கத்த ஆரம்பித்தது. என்னால் படிக்க முடியவில்லை. மியாவ் மியாவ் அப்படின்னு பூனை கத்திக்கொண்டே இருந்தது. உதவியாளரை அழைத்து பூனையை உடனே பிடித்து தூணில் கட்டுமாறு உத்தரவிட்டேன். உடனே மியாவ் நின்றது, அமைதியாக இருந்தது. நான் படிக்க தொடங்கினேன். இப்ப இஷிகிரோவுக்கு எல்லா விஷயமும் புரிஞ்சுது. தொந்தரவு செய்த பூனையை கட்ட சொல்லி அவரு உத்தரவிட்டிருக்காரு. அதை தவறா புரிஞ்சுக்கிட்டு கிட்டத்தட்ட 150 வருஷமா எல்லாரும் பூனை பின்னாடியே அலைஞ்சிருக்காங்க. பூனையை பத்தி கிட்டத்தட்ட 200 புத்தகமே எழுதிட்டாங்க. அடப்பாவமே, அப்ப அவரு சொன்ன விஷயம் இவங்களுக்கு விளங்கவே இல்லையா அப்படின்ட்டு யோசிச்சுட்டு ஒரு கடிதத்தை எழுதுனானா. அந்த கடிதத்துல என்னமோ எழுதி குருவிடம் இதை ஒப்படைத்து விடுங்கள்னு சொல்லிட்டு இவன் துணிமணி எல்லாம் எடுத்து கட்டிக்கிட்டு அந்த கதவை திறந்து வெளியே வந்தா வானத்துல பெரிய பெரிய நட்சத்திரங்கள் எல்லாம் மின்னிட்டு இருந்துதான். அடுத்த நாள் காலையில வகுப்பறையில் அமர்ந்த ஆசிரியர்கிட்ட அந்த கடிதம் ஒப்படைக்கப்பட்டது. அவர் வாசிக்கிறாரு. அன்புள்ள குருவே, ஒரே ஒரு பழுப்பு பூனைக்குட்டியை பிடித்தேன். எனக்கு அறிவு வந்துவிட்டது. நன்றி, விடை பெறுகிறேன். பணிவுடன் இஷிகிரோ அப்படின்னு அந்த கடிதத்துல இருந்ததா. உடனே குரு யோசிச்சிருக்கார். யோசிச்சுட்டு மாணவர்களை எல்லாம் கூப்பிட்டு, மாணவர்களே, இஷிகிரோ என் அறிவு கண்ணை திறந்து விட்டான். ஒரே நாளில் அவனுக்கு அறிவு கிடைத்து விட்டது. உடனே பூனையை தோட்டத்திலிருந்து துரத்துங்கள். நம் குரு கஷுவே சொன்னதை சரியாக புரிந்து கொண்டவன் இஷிகிரோ மட்டும்தான். அதனால் இனி அனைவரும் பழுப்பு நிற பூனைக்குட்டியை மட்டுமே தினமும் பிடிக்க வேண்டும், வேறு பூனைகளை பிடிக்க வேண்டாம் அப்படின்னு ஆசிரியர் சொன்னாரா. இப்பவும் அவங்களுக்கு குரு சொன்ன விஷயம் புரியவே இல்லை. இப்போ எல்லாருமே மற்ற பூனைகளை துரத்தி விட்டுட்டு மடாலயம் ஃபுல்லாக பழுப்பு நிற பூனையை வாங்கி விட்டு வழக்கம் போனவே மியாவ் மியாவ் மியாவ்னு கத்துற பூனைக பின்னாடியே சுத்தோ சுத்துன்னு சுத்திக்கிட்டு இருந்தாங்களா. அவ்வளோதான் கதை. அடுத்த கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். டாடா, பாய் பாய், மியாவ்.